ஹலோ கைஸ், நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி காசால உள்ள குழந்தைங்களுக்காக மட்டும் இறக்கப்பட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்ட ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே காசால வந்து ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது காசால தொடர்ந்து Israel வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி Israel மேல gaza அமைப்பு, அதாவது Hamas அமைப்பு ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்காக இன்னும் அடிச்சு கொண்டுகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட Hamas வந்து Israel புகுந்து வான்வெளி தாக்குதல் நடத்தி அதுல இருந்து ஒரு நூறு பேரை பணைய கைதிகளா பிடிச்சிட்டு போனாங்க இந்த Hamas அமைப்பு. அதுக்கு பதிலடியா இது நாள் வர Israel வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூவாயிரம் பேரை கொண்டு குவிச்சிருக்காங்க. அதுல ஸ்பெஷலா இந்த சில்ட்ரன்ஸை மட்டும் குறி வச்சு அதிகமா கொல்றாங்க. ஒரு நாளைக்கு காசால மட்டும் எண்பதுல இருந்து நூறு குழந்தைங்க டெய்லி உயிர் போய்கிட்டே இருக்கு. இப்ப காசாவை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது வாழவே தகுதி இல்லாத ஒரு இடம் மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப டூ டேஸ் முன்னாடி நடந்த தாக்குதல்ல ஐநாவே வந்து ஒரு கவலைக்கான ஒரு கவலைக்கிடம் நடக்கக்கூடிய லெவல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, காசால கிட்டத்தட்ட பதினாலாயிரம் குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல உணவு கொண்டு போகலைன்னா அந்த குழந்தைங்க ஃபுல்லா இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவே வந்து பதறி போயிருக்காங்க. அதாவது Israel வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, Israel தான் உங்களுக்கு அனுப்புறது, இத்தனை லாரிகள் அனுப்பு, அந்த குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு நாங்க கொண்டு கொடுப்போம், கொடுக்க மாட்டோம் அப்படின்றத அவங்க வந்து அதையும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப வர ஒரு அஞ்சு லாரிகள் தான் அவங்க உணவுப் பொருட்களா காசாக்குள்ள போயிருக்கு. அந்த உணவு வந்து அந்த குழந்தைகளுக்கு பத்தல. இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இன்னும் நிறைய உணவுகள் வந்து காசாக்குள்ள உள்ள நுழையல அப்படின்னா கண்டிப்பா அந்த குழந்தைங்களோட உயிர் போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த gaza ஃபுல்லாவே சில்ட்ரன்ஸ்க்கு, அதாவது குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கை இருக்காது, கால் இருக்காது, கண்ணு இருக்காது, அடிபட்டு கதறுவாங்க. இருந்தாலும் Israel வந்து இதை பத்தி இறக்கப்படவே மாட்டாங்க, தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. சரி, Israel தான் அடிக்கிறானே, Hamas அமைப்பாவது கொஞ்சம் சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டா Hamas அமைப்பு சும்மா இருக்காது. அதாவது Hamas அமைப்பு எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா, காசால கொஞ்சம் கூட அவங்க நாட்டு மக்கள் மேல ஒரு இரக்கமே இல்லை. அதாவது நம்மளுக்கோட குறிக்கோள் என்ன, Israel அடிக்கணும், அடிச்சு நம்ம வந்து பெரிய ஒரு நேம் ஆகணும் இந்த உலக நாடுகள்ல அப்படின்றத மட்டும்தான் குறிக்கோளா வச்சிருக்காங்களே தவிர, நம்ம நூறு பேர்த்த கொண்டா லட்சக்கணக்கான பேரை கொல்றானே அப்படின்ற எண்ணம் துளியளவு கூட இந்த Hamas அமைப்புக்கு இல்லாத மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் Israel ல இருந்து டெய்லி அந்த காசாவுக்கு வந்து ஐநூறு லாரிகள் வந்து போகும். ரொட்டி போகும், காய்கறிகள் போகும், அரிசி போகும், மாவு போகும். இந்த மாதிரி மக்களுக்கு டெய்லி தேவையான அடிப்படையான விஷயங்கள்லாம் டெய்லி ஒரு ஐநூறு லாரி வந்து டெய்லி கண்டினியூவா போய்கிட்டே இருக்கும். இருந்தாலும் தாக்குதல் நடத்துவாங்க. ஆனா இப்ப எந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு நாளைக்கு அஞ்சு லாரி தான் அனுப்புறாங்க. ஐநூறு லாரி எங்க இருக்கு, அஞ்சு லாரி எங்க இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட எத்தனை மடங்கு இப்படி குறைவா அனுப்புறதுனால அங்குள்ள குழந்தைங்களுக்கு சாப்பாடு கூட இடம் இல்லை. அதாவது ரொட்டி கிடைக்க மாட்டேங்குது, அரிசி கிடைக்க மாட்டேங்குது, குடிக்க தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது. குழந்தைங்க வந்து இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல அவங்க வந்து இந்த தளர்வுகளை ஃபுல்லா சரி பண்ணல, இன்னும் தேவையான உணவுகளை அனுப்பல அப்படின்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல பதினாலாயிரம் குழந்தைங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அதாவது உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், ஆஹ் palastine அதை ஒட்டி உள்ள அந்த Hamas அமைப்பு, gaza இது ஃபுல்லாவே வந்து முஸ்லீம் கண்ட்ரி. Israel வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாவே கிறிஸ்டின் கண்ட்ரி. சோ இவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து உள்ள ஒரு பிரச்சனையே என்ன அப்படின்னா மதம் சார்ந்த பிரச்சனை தான். அதனால ரெண்டு மதத்திலயுமே சொல்லியிருக்கா, ஒருத்தவன் உனக்கு உணவு கூட கொடுக்காம அந்த நாட்டு மக்களை ஃபுல்லா அழிக்கணும்னு ரெண்டு சைட்ல உள்ள மதத்துல இருந்துமே சொல்லவே இல்லை. இருந்தாலும் ஏன் மதத்தோட ஒரு பேரோட அடிப்படையில இந்த மாதிரி தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க? தாக்குதல் நடத்தினாலும் பரவாயில்ல, அதாவது இந்த குழந்தை இன்னைக்குதான் பிறந்திருக்கும், அந்த குழந்தைக்கு மதம்னா என்னன்னு தெரியாது, மொழினா என்னன்னு தெரியாது, இனம்னா என்னன்னு தெரியாது, ஜாதினா என்னன்னு தெரியாது. ஆனா அந்த குழந்தையும் அடிபடணும் சம்பந்தமே இல்லாம. அப்ப எந்த ஒரு என்ன சொல்றது பேசிக்கான ஒரு விஷயமே தெரியாம ஒரு குழந்தை எதுக்கு அழுகணும்? ஒருத்தனை நம்மளை அடிச்சான்னா நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோம் அதனால அவன் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம மனசை தேத்திக்கலாம். நம்ம எந்த தப்புமே பண்ணல, நம்மளுக்கு எதுவுமே தெரியல, நீங்க சும்மா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒரு பத்து பேர் வந்து உங்களை துப்பாக்கி வச்சு சுட்டு கொண்டு போட்டு போனான்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது மாதிரிதான் எதுவுமே தெரியாத அங்க உள்ள சின்ன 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 குழந்தைகளுக்கோட நிலைமை வந்து இப்ப இருக்கு. பதினாலாயிரம் குழந்தைங்கன்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. அப்ப பெரியவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்க, வயசானவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்க, பிரெக்னன்ட் உமன்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க. சோ இவங்க எல்லாத்துக்குமே இப்ப உணவு வந்து போகணும் அப்படின்னா அது Israel வந்து அந்த தலைவர்களை நடத்தினா மட்டும்தான் இருக்கும். சோ உலக நாடுகள் எல்லாருமே இப்ப வந்து Israel கிட்ட ஒரு கோரிக்கை என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, சீக்கிரமே இந்த தலைவர்களை ஃபுல்லா விலக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு தேவையான ஒரு உணவையாவது அனுப்புங்க. டெய்லி ஐநூறு லாரிகள் போச்சுல, அந்த ஐநூறு லாரிகளையாவது அனுப்புங்க. அஞ்சு லாரியில என்ன பண்ணுவாங்க, இங்க உள்ள குழந்தைங்களாம் அந்த இமேஜ் எல்லாம் நீங்க கூகுள்ல போய் ரிசர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், சாப்பாட்டுக்கு வந்து கையேந்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடைக்கிறத கையில புடிச்சு இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க. எந்த அளவுக்கு Israel வந்து பயங்கரமான ஒரு தாக்குதலா நடத்துது இப்ப gaza மேல அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு ஃபேமிலியா இருக்கோம், ஒரு வீட்டுக்குள்ள நம்ம இருக்கோம், அம்மா இருக்காங்க, அப்பா இருப்பாங்க, தம்பி தங்கச்சி அண்ணன் அக்கா சித்தி சித்தப்பா அத்தை மாமா எல்லாருமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு Israel வந்து உள்ள நெருங்குது. சோ ஒருத்தன் உங்களை வந்து ஒரு ஃபேமிலியா நீங்க ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கீங்க, ஒரு வீட்டுக்குள்ள இருக்கீங்க, உங்களை வந்து அடிக்க வர்றான் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்மளும் முக்கியம், நம்ம ஃபேமிலியும் முக்கியம், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸே நம்ம காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் நீங்க உங்களுக்கு ஒரு தைரியம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவன்கிட்ட போராடுவீங்க. ஆனா Israel எந்த அளவுக்கு அடிக்குதுன்னா, நம்ம உயிர் பொழைச்சா போயிடும், நம்ம அம்மா அப்பா செத்தாலும் பரவாயில்ல, நம்ம அக்கா தங்கச்சி செத்தாலும் பரவாயில்ல, நம்ம உயிரோட இருந்தா போதும் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து அவங்களோட மனசுல விதைச்சு இப்ப Israel வந்து gaza மேல தொடர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அடிச்சுக்கிட்டே இருக்கான். பதினஞ்சு மாசத்துக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த ஒரு சம்பவத்துக்கு இன்னும் தொடர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கான். Hamas அமைப்பு சொல்லாம சும்மா இல்லாம அப்பப்ப ஏதாவது Israel கிட்ட போய் வேணும்னே சண்டை இழுக்கிறது, அதாவது வான்வெளி தாக்கல் நடத்துறது, லைட்டா கண்ணை எடுத்துட்டு தீவிரவாதிகள் உள்ள இறங்கி போய் சண்டை போடுறது, இந்த மாதிரி நடத்துறதுனாலதான் அவங்களும் Israel உம் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், Israel ஓட பிரதமர் நெதன்யாகு அவர் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஆள்னா, இந்த உலகத்துல எந்த நாடுகளுமே எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, அமெரிக்காவே சப்போர்ட் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, நான் அமெரிக்காவே எதிர்த்து சண்டை போடுவேன் அப்படின்ற அளவுக்கு எங்களோட ஆர்மி இருக்கு அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து என்ன சொல்றது, அவங்களோட அந்த ராணுவ கட்டமைப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இந்த அளவுக்கு அந்த Israel நாடு இருக்கும்போது அந்த Hamas அமைப்பு கொஞ்சம் போர்களை நிப்பாட்டி தேவையான அங்க உள்ள குழந்தைகளை ஃபெசிலிட்டிஸை செஞ்சு, ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து பிரதமர் ஆனோனையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திட்டாரு, இதுக்கு மேல Israel உக்கும் காசாவுக்கும் எந்த பிரச்சனை நடக்காது அப்படின்னு. அந்த இதையும் மீறிட்டாங்க இந்த Hamas அமைப்பு. மீறி இந்த பிரச்சனை எல்லாம் சரியாச்சு. Israel வந்து அவங்களோட பணைய கைதிகளை விடுவிச்சாங்க. gaza வந்து இவங்க Israel ஓட பணைய கைதிகள் இன்க்ளூடிங் அமெரிக்கன் பீப்புள்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்களோட பணைய கைதிகளை பூரா ரிலீஸ் பண்ணிட்டு பீப்புளா நார்மலா இருந்தாங்க. ஒப்பந்தம் கையெழுத்திட்டதுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா திரும்ப இந்த Hamas அமைப்பு சும்மா இல்லாம அவங்கள போய் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் அடிச்சா நம்மளுக்கு இதை விட அடி பலமா இருக்கும்னு தெரியும். தெரிஞ்சும் ஏன் Hamas அமைப்பு தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் என்னோட கேள்வி. உங்களோட கேள்வி என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்க நடக்க இது கிட்டத்தட்ட அப்படியே இன்னொரு ஒரு உலக போரா மாறுமோ அப்படின்ற பயமா இருக்கு. ஏன்னா இங்க ஆல்ரெடி நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கார சண்டை போயிட்டு இருக்கு. பாகிஸ்தான் நாட்டுக்காரன் சும்மா இல்லாம போர்கள்லாம் ஒப்பந்தம்லாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இனிமே நம்ம சண்டை போட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் நம்மளும் பேசி முடிச்சிட்டோம். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி அளவு தாக்குதல் நடத்துறோம். முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோன் தாக்குதல் வந்து அனுப்பியிருக்கான். அதை எப்படியோ இந்தியா வந்து வானிலே முறியடிச்சு மக்களை சேஃபா காப்பாத்திட்டாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணணும்? அந்த அளவுக்கு என்ன ஒரு வெறி இருக்கு? அப்ப தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதுக்கு பாகிஸ்தான் வந்து ஒப்புக்கொள்ளுதா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சோ தொடர்ந்து gaza மக்கள் பாவம், அங்க உள்ள Hamas அமைப்பு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் உள்ள பீப்புள் நிறைய பேரு எங்க மேல தாக்குதல் நடத்தாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அங்க உள்ள தீவிரவாதிகள் வந்து அது வந்து சுத்தமா அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து இந்த தீவிரவாத இயக்கம் வந்து ஒரு சில கண்ட்ரில அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் சின்ன சின்ன குரூப்பா இருந்து ஏதாவது ஒரு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை நாங்க முழுமையா ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் சொல்றாரு. நம்மளோட அதாவது இப்ப ட்ரம்ப், நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி, Israel ஓட பிரதமர் நெதன்யாகு, இவங்களோட மூணு பேரோட கோரிக்கையுமே ஒரே மாதிரிதான் இருக்கு. அதாவது முஸ்லீம்ல உள்ள தீவிரவாத இயக்கத்தை நாங்க அழிப்போம், ஏன்னா இது முஸ்லீம்களோட மக்களுக்கே தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குது. ஏன்னா இதனால வர பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம இந்தியாவில் உள்ள நிறைய முஸ்லீம் பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேசிக்கா அங்க உள்ள முஸ்லீம்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இங்க நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீ ஹிந்துவா ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு ஒரு ஒரு மனுஷனையும் ஒவ்வொரு கணவன் முன்னாடி, குழந்தைகள் முன்னாடி, மனைவி முன்னாடி சுட்டு கொண்டதுனால ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற விஷயத்துக்கு இங்க உள்ள இந்தியாவில உள்ள முஸ்லிம்ஸே சப்போர்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. தொடர்ந்து இந்த gaza Israel இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. இப்ப அவங்களோட எக்ஸ்ட்ரீம் லெவலா போய் அங்க உள்ள குழந்தைகளுக்கே சாப்பாடு இல்லாத ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அங்க உள்ள குழந்தைங்களோட நிலைமை எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye. See.